பிதாவாகிய தேவனை, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை, வழிநடத்துகிற பரிசுத்த ஆவியானவரை இந்த காலை வேளையிலே நான் உயர்த்தி துதித்து இந்த நாளில் உங்கள் மத்தியத்திலே நிற்கிறதான இந்த காரியத்திலே தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பரலோக திட்டத்திலே சிலுவையிலே வெளிப்பட்ட தேவனுடைய அன்பு என்கிற தலைப்பிலே நம்ம அருமையான ஊழியர் அசோக் பாஸ்டர் அவர்கள் இந்த நாட்களிலே கிறிஸ்துவின் ஜனங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை கொடுத்து கொண்டு இந்த நிகழ்ச்சி மூலமாக நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தர் தாமே அவரையும் அவருடைய கிரியைகளையும் தேவனுக்கு மகிமையாய் ஆசீர்வதிப்பாராக. தேவன் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. சரி, இந்த நாளிலே எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நம்மை சிருஷ்டித்தவர் தேவனே. இன்றைக்கு நம்மோடு கூட உயிராக அவர் சுவாசத்தை கொடுத்திருக்கிறவர் தேவனே. இன்றைக்கு நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர் தேவனே. நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்கிற திட்டத்திலே நம்மை படைத்தார். ஏதேன் தோட்டத்திலே நம்மை வைத்தார். ஆதி பிதாக்கள் என்று நம்ம பார்க்கும்பொழுது முதல் சிருஷ்டிப்பாகிய ஆதாம் ஏவாளை தேவன் ஏதேன் தோட்டத்திலே படைத்தார், வைத்தார். அவர்களை குறித்து முதலாம் அதிகாரத்துல ஆதியாகம புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர்களை பலுகி பெருகி இந்த பூமியை ஆட்சி செய்யும்படிக்கு ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்தின் மச்சங்களையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளும்படிக்கு தேவன் அவனை ஆசீர்வதித்தார். அவர் ஆசீர்வதித்த இந்த வார்த்தையிலே அவர் முதல் சிருஷ்டிப்பாகிய ஆதாமுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறார். அது என்னவென்றால், ஏதேன் தோட்டத்தில் அவனை வைத்து தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆகிலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்தார். இந்த வார்த்தையை பொய்யாக்கும்படிக்கு சத்துருவானவன் ஏவாளை வந்து மூன்றாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அவன் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருக்கிறது, அது ஸ்திரீயை நோக்கி நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம். பாருங்க, ஆண்டவர் புசிக்கலாம் என்று சொன்னார். ஆனால் கனியை, அதாவது என்ன சொல்றார், தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆகிலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மாத்திரமே புசிக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இவன் என்ன சொல்றான்னு சொன்னா, எல்லா கனிகளையும் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன இப்ப பேச்ச மாத்திரம். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம், ஒரு சத்தியம் இருக்கிறது, ஒரு பொய் இருக்கிறது. அந்த பொய்யை இவர்கள் விசுவாசிக்க கூடாது என்று சொல்லி அவர்கள் உணராமல் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கலாம் என்று சொல்லி பிசாசு அவர்களுக்கு சொல்றான். தோட்டத்தில் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்க வேண்டாம், தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. முதல்ல சொல்றான் பாருங்க, சாவு வருது. அவன் சொல்றான் சாவு இல்லைன்றான். தேவனுக்கு விரோதமாக இந்த காரியத்தை சொல்றான். சொன்னது நிமித்தம் அந்த ஸ்திரீ என்ன செய்கிறாள்னா, கண்களுக்கு அது இன்பமாய் இருக்கிறது என்று சொல்லி அது அதை எடுத்து அவள் புசிக்கிறாள். புசித்த நாளிலே அவளுக்கு உடனே மரணம் வரவில்லை. அப்பொழுது அவள் என்ன பார்க்கிறாள் என்று சொன்னா, தன் புருஷனுக்கும் கொடுக்கிறான், அவனும் அதை சாப்பிட்றான். ரெண்டு பேரும் சாப்பிட்ட பிறகுதான் அவர்களுக்கு தெரிகிறது அவர்கள் நிர்வாணிகள் என்று சொல்லி. இப்போ தேவன் அவங்கள பார்க்கறதுக்காக மறுபடியும் அவங்க மத்தியத்திலே வருகிறார். அப்பொழுது அவன் என்ன சொல்றான்னா, தேவனுடைய சத்தத்தை கேட்டு, இங்க வசனம் வருகிறது, மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாம் அவன் மனைவி தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி. அப்போ இந்த இடத்துல பார்க்கலாம், ஆண்டவருடைய சந்நிதிக்கு அவருடைய பிரசன்ஸ்ல நிக்கிறதுக்கு அவங்களுக்கு முடியாம அவர்கள் விலகி ஒளிந்து கொள்ளுகிறார்கள். என்னைக்கு கூட தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். மனுஷன் தேவனை விட்டு இயேசு என்கிற நாமத்தை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் அவன் எதை வேண்டுமானாலும் விசுவாசிக்கிறான். அவனுடைய காரியங்கள் இன்னைக்கு என்னவா இருக்குதுன்னு சொன்னா, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். மரணத்தை எல்லா மனுஷரும் என்ன செய்யறாங்கன்னா, நம்ம தான் அதுதான் நமக்கு முடிவு என்று சொல்லி அவன் காம்ப்ரமைஸ் ஆயிட்டு போய் கொண்டிருக்கிறான். இன்னைக்கு மரணத்தை ஜெயிக்கணும்ன்ற அந்த எண்ணம் அவனுக்கு இல்லை. ஏன்னா அவனால முடியாது. எந்த மனுஷனாலே அது பாவம் வந்துடுச்சு. பாவம் வந்துட்ட பிறகு அந்த சாபம் வந்துட்ட பிறகு கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே எல்லா மனுஷன் மேலையும் நிலை கொண்டு இருக்கிறது. இப்ப அந்த வார்த்தையை தேவன் மாற்ற வேண்டும். அந்த மாற்றத்துக்கு தேவன் என்ன செய்கிறார்னா, அந்த வார்த்தையையே மனுவாக, மனு குலத்தை ரட்சிக்க ஒரு மனுஷனாக, ஒரு குழந்தையாக நம்மை போலவே பாடுகளை அனுபவிக்கிற ஒரு மனுஷனாகவே இந்த பூமியிலே அவரை அனுப்புகிறார். அதை தான் நம்ம யோவான் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். அந்த வார்த்தை மாம்சமாகி அந்த வார்த்தை நம்மிடத்துல மனுஷனாக குடிக்கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் மேல விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் கெட்டு போகாமல் நித்திய வாழ்வை அடையும்படிக்கு, நித்திய வாழ்வுனா என்றென்றைக்கும் தேவனோடு கூட உயிரோடு கூட மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு வாழ்க்கையை கொடுக்கவே தேவன் மறுபடியும் சித்தம் கொண்டவராக இருக்கிறார். இது அந்த சிருஷ்டிப்பின் நாளிலேயே கூட முதலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லும் பொழுது, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், இவங்களை ஆசீர்வதிக்கிறார், எல்லாத்தையும் ஆளுகை செய்ய ஒப்பு கொடுக்கிறார். ஆனால் அவர்கள் தவறி போயிட்டதுனால மூன்றாம் அதிகாரத்துல பார்க்கும்பொழுது அந்த பிசாசை முதலாவது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அந்த சர்பத்தை ஆண்டவர் சபிக்கிறார். நீ உன் வயிற்றினாலே நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று சொல்லி அடுத்தது சொல்றாரு, உனக்கு உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் நான் ஒரு என்ன பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். ஸ்திரீயின் வித்தாக வருகிறவர் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்பதாகவே பிதாவாகிய தேவன் முன்குறித்தவராக இருக்கிறார். விழுந்த போதே ஜனங்களை மறுபடியும் தூக்கி எடுப்பதற்காக ஒரு திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார் என்கிறதையே இந்த வேதம் சொல்லுகிறது. இந்த முழு பரிசுத்த வேதாகமும் இன்றைக்கு மனுஷனுக்கு என்ன சொல்லுதுன்னா, மரணத்திலிருந்து மறுவாழ்வை பார்ப்பதற்காகவே தேவனாகிய கர்த்தர் செய்த அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆக நம்ம யோவான் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை பூமியிலே அனுப்புகிறார். அதை இந்த வார்த்தையில நம்ம பார்க்கிறோம். தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்மை படைத்தவர், நம்முடைய தகப்பனாய் இருக்கிறவர், நம்முடைய சிருஷ்டி கர்த்தரானவர் நம் மேல வைத்திருக்கிற அன்பு நம்ம பார்க்காம என்ன செய்யறோம்னு சொன்னா, நம்மை அழிக்கிற காரியத்துக்கு, நம்ம பயப்படுகிற காரியத்துக்கு கடவுள் என்ற ஒரு காரியத்தை கொடுத்து இன்னைக்கு நம்மை போல நாம இன்னைக்கு ஜனங்க பார்க்கலாம் உயிர் அற்ற சில பொருட்களை, ஆமென், அவனே சிருஷ்டித்து அதை தெய்வமாக வணங்கி அதுவும் பார்க்கிறப்போ விகாரமாக சில காரியங்களை வைத்து கொண்டு இருக்கிறான். எல்லா காரியங்களிலும் கதைகளிலும் நம்ம பார்க்கும்பொழுது என்னவா இருக்குதுன்னா, எதிலும் ஜீவன் கொடுக்கிற, மரணத்தை ஜெயிக்கிற, ரட்சிக்கிற ஒரு காரியத்தை எங்குமே வைக்காம இந்த பூமியில ஒரு ஆசீர்வாதத்தை மாத்திரமே பார்க்கும்படிக்கு சொல்லிட்டு ஒரு நாள்ல செத்துடணுன்ற காரியத்துக்கு காம்ப்ரமைஸ் ஆயிட்டு போகிற மனுஷனை அப்படியே வச்சுட்டு இருக்கிறான். ஆனா தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் அவருடைய திட்டம் என்னன்னா, அவரை விசுவாசிக்கிறவன் எவனும் கெட்டு போகாமல், அழிந்து கெட்டு போறதுன்னா அழிந்து போகாமல், பாதாளத்திற்கு போகாமல் கர்த்தர் அவனை மீட்கவே இந்த உலகத்திலே பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். அதை தான் சங்கீதக்காரன் முன்பதாகவே சொல்லுகிறான். பதினாறு பத்துல சங்கீதத்துல என்ன சொல்றான்னா, உம்முடைய பரிசுத்தரை அழிவை காண ஒட்டீர் என்று சொல்லி. இன்றைக்கு நம்மை ரட்சிக்க மீட்க வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிதாவினிடத்திலிருந்து வந்தவர் என்று சொல்லி அநேகர் இடத்துல சொன்னார். அவர் சொல்ல அவர் என்ன திட்டத்தை சொல்லுகிறாரோ அதை மாத்திரமே நான் நிறைவேற்ற இந்த பூமியிலே வந்தேன் என்று சொல்லி குருடர்கள் அவர் மேல விசுவாசம் வைத்து வரும்பொழுது அவர்களுக்கு பார்வையை கொடுத்தார். முடவர்கள், செவிடர்கள், இன்றைக்கு சப்பானிகள் வரும்பொழுது அவர்களை மாற்றி ஆசீர்வதித்தார். மரித்தவனை அவர்களிடத்துல கொண்டு வரும்பொழுது கூட அவர் அவர்களை உயிரோடு கூட எழுப்பினார். இந்த காரியங்களை எல்லாம் பார்க்கிற ஜனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று நாங்கள் மெய்யாகவே அவருடைய கிரியைகளினாலே நாங்கள் அறிகிறோம் என்று சொல்லி சில பேர் சொல்றாங்க. ஆனா கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவன் ஞாயிற்றுக்கிழமை செய்யறான், இந்த ஓய்வு நாள்ல இந்த இந்த காரியத்தை செய்யறான், இவன் தேவன் என்று சொல்லி தன்னை சொல்லிக் கொள்ளுகிறான் என்கிற வண்ணமாக அவர் மேல விரோதமாகவே ஒரு கூட்டத்தார் இருந்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் யாருன்னு பார்க்கும் பொழுது மோசேனுடைய கட்டளையை வைத்துக் கொண்டு மோசே மூலமாகத்தான் தேவன் பேசினார் என்கிற அந்த வார்த்தைகளை வைத்துக் கொண்டாங்களே தவிர வார்த்தையாக வந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் பார்க்காதவர்களாகவே இருந்தார்கள். ஆண்டவர் அப்பவும் சொல்றார், நிறைய இடத்துங்களை சொல்லும் பொழுது, என் கிரியைகளின் நிமித்தமாகிலும் என்னை விசுவாசியுங்கள், நான் உங்களுக்கு என்ன தீங்கு செய்தேன் என்று சொல்லி கூட அவர் அப்படியாய் அவர்களிடத்துல மனுக்குலத்தை ரட்சிக்க வந்தவர் பேசுகிறார். ஆனாலும் அந்த ஜனங்களை பிசாசு என்ன செய்யறான்னா, பொய்யை நம்ப வைத்து வழிநடத்தி வந்த அந்த பிசாசு இன்றைக்கும் பொய் காரியத்திலேயே ஜனங்களை நடத்தி அவர்களை அழிவுக்கு நடத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் சத்தியத்தை இன்றைக்கு மறுபடியுமாய் சொல்லவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். அவர் சொல்லுகிறார், நானே சத்தியம் என்று சொல்லி. அவரை அறிகிறவர்கள் ஒரு நாளும் கெட்டு போகாதபடிக்கு சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எதிலிருந்து விடுதலையாக்கும்னா, இன்னைக்கு எது எதெல்லாம் பாவத்தின் கட்டுகளாக மனுஷனுக்குள்ளே இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் மனுக்குலத்தை ரட்சிக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார் என்கிற சத்தியத்தையே நம்ம பார்க்கிறோம். அவரே வழியும் அவரே சத்தியமும் அவரே ஜீவனுமாய் இருக்கிறார். பிதாவின் இடத்துல நம்ம மறுபடியும் போகணும். இன்னைக்கு பூமியில பார்க்கும் பொழுது ஒருவனும் நீதிமான் இல்லை, ஒருவனும் பரிசுத்தவான் இல்லை, ஒருவனும் பரலோகத்துக்கு போய் சேரவும் இல்லை. மோசேவை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அவன் கட்டளையை கொடுத்திருந்தாலும் ஆண்டவருக்கு ஆண்டவருடைய பிள்ளை பிள்ளைகளை அவருடைய வழிகளிலே நடத்தினாலும் கூட அவன் எங்கே ஒரு இடத்துல கோபப்பட்டது நிமித்தம் அவன் கூட கானான் தேசத்தை, ஆசீர்வாத கானானை அவன் பார்த்தான். ஆனால் அதற்குள்ளே அவன் பிரவேசிக்கவில்லை. ஒருவரும் பிரவேசிக்காதபடிக்கு இன்றைக்கு பரலோகம் காலியாக இருக்கிறதை தேவன் பார்த்து அதில் நம்மை மறுபடியுமாய் சேர்த்து கொள்ள ஒரு திட்டத்தை தேவன் அவர் பார்த்தார். அது என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனுஷனாக அனுப்பி ஒரு பாவமும் செய்யாதவராக இந்த உலகத்துல வாழ்ந்து அந்த பாவத்துக்கு பரிகாரமாக தன்னுடைய இரத்தத்தை சிந்த வேண்டும், தன்னுடைய ஜீவனை கொடுக்க வேண்டும், அவர் மரிக்க வேண்டும், அந்த பாவத்துக்கு அவர் மரிக்க வேண்டும். ஆனாலும் பாவத்தின் சம்பளம் தான் மரணம். அவருக்குள்ள பாவம் இல்லாம அவர் பாவத்துக்காக மரித்தார் என்று சொல்லும் பொழுது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். மரணம் அவர் மேல அதிகாரம் செலுத்துவதற்கு எந்த வழியிலும் அதுக்கு சாத்தியம் இல்லை. காரணம், அவருக்குள்ள பாவம் இல்லை. அதனால பிதாவாகிய தேவன் அவரை உயிரோடு கூட எழுப்ப எல்லா காரியங்களும் இருக்கிறது. ஆகையினால அந்த மரணத்தை பிதாவாகிய தேவன் எப்படியாய் மாற்றி நம்மை ரட்சிக்க வைக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு பாவம் இல்லாதவராக இந்த உலகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி அவர் மூலமாக ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். எப்படி ரட்சிக்கப்படுறது அப்படின்னா, எனக்காக இவர் மரித்தார், இந்த மரணம் எனக்காக, இவர் பாவம் அறியாதவர். ஒருத்தன் சொல்றான், சிலுவையில அவர் ரெண்டு பேர் அவர் கூட வந்து மரித்தாங்க, சிலுவையில அர அரைஞ்சாங்க. அதுல ஒருத்தன் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துல என்னை நினைத்துக் கொள்ளும், நீர் ஒரு பாவமும் அறியாதவர் என்று சொல்லி அவனுடைய உள்ளத்துல வைத்திருந்ததை பக்கத்துல இருக்கிறவன் சொல்லும் பொழுது அவன் அதை சொல்றான், அவர் ஒரு பாவமும் அறியாதவர் என்று சொல்லி. அப்ப பாவம் இல்லாதவர் என்று சொல்லி அந்த பிலாத்து கூட என்ன சொல்றான்னா, இவரிலே எந்த பாவமும் நான் பா தண்டனைக்கு உரிய பாவத்தை நான் பார்க்கவில்லை என்று சொல்லுகிறான். ஆகையினால பாவத்தின் மூலமாக தான் மரணம் வருகிறது. ஆனால் அவருக்குள்ள பாவம் இல்லை. பாவம் இல்லாதவருக்கு மரணம் வந்தா அந்த மரணம் எப்படி அவருக்குள்ள வந்து நிலையா இருக்க முடியும்? இல்லை. ஆகையினால அந்த மரணத்தை பிதாவாகிய தேவன் பாவம் இல்லாதவரை பாவமாக்கி, எதற்காக பாவமாக்குறார், எதற்காக பலியாக்குறாருன்னா, நாம அவர் மேல விசுவாசம் வைத்தா, அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. தேவன் எப்படி நம்ம மேல அன்பு கூறுகிறார் என்று சொன்னால், ஆமென், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை, குமாரனா இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அழிந்து போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி எவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்னும் நம்ம பார்க்கும் பொழுது அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார்களாக. அவர் தம்முடைய ஜனத்தினுடைய பாவத்தை நீக்கி அவர்களை பாவத்திலிருந்து மன்னித்து அவர்களை ரட்சிக்க வல்லவர் என்று சொல்லி அவருடைய பெயர்லேயே நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வெளிப்படுத்துதல்ல நம்ம பார்க்கும் பொழுது, இதோ நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் ஜீவனோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல் என்னிடத்துல இருக்கிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அவரை விசுவாசிக்கிறவர்களை அவர் மரித்தாலும் எப்படி நம்ம விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல வீட்டை கொடுங்க, எனக்கு காரை கொடுங்க, எனக்கு பங்களாவை கொடுங்க, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுங்க என்று சொல்லி, வேலையை கொடுங்க, நல்ல ஞானத்தை கொடுங்க என்று சொல்லி நம்ம இந்த உலகத்துக்குரிய காரியங்களை எல்லாம் நம்ம கேட்கிறோம். ஆனா எத்தனை பேர் நித்திய வாழ்வை தேவனோடு கூட இருக்கிற சாகாமையை கேட்கிறவர்கள், பரிசுத்தத்தை கேட்கிறவர்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகையினால இந்த நாட்களிலே நம்முடைய விசுவாசம் என்னவா இருக்கட்டும்னா, ஆண்டவரே உம்மை போல என்னை மாற்றும், உம்முடைய கிருபையிலே என்னை ஆண்டவர் அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிருபையினாலே நம்மை தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அது என்ன கிருபனா, இயேசுவை நீ உள்ளத்துல இவர்தான் என் ரட்சகர். அதுக்குதான் ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல சொல்லும் பொழுது அந்த இடத்துல அழகாக சொல்லப்பட்டு, இயேசுவானவரே கிறிஸ்து, இவர்தான் இயேசுதான் என் ரட்சகர், கிறிஸ்துனா ரட்சகர், இயேசுவானவரே கிறிஸ்து என்று உள்ளத்துல விசுவாசிக்கிறவனை அன்றி வேறு ஒருவரும் இன்றைக்கு ரட்சிக்கப்படுறதில்லை, மரணத்தை ஜெயிக்கிறதில்லை, பிசாசை ஜெயிக்கிறதில்லை, அவனுடைய தந்திரங்களிலே விழுந்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கிறாங்க. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமும் இந்த உலகத்துல நாம வந்து வீடு வாங்குறோம், மற்ற ஆஸ்தி பாசி எல்லாத்தையும் வாங்குறோம், எல்லாவற்றையும் இந்த இடத்துல விட்டு போயிடுவோம். ஆனா நம்ம எங்க போறோம்? இன்னைக்கு மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது மண்ணுக்கே திரும்பும் என்று சொல்லி சரீரத்தை குறித்து சொன்னார். பிரசங்கியில பன்னெண்டுல நம்ம வாசிக்கும் பொழுது அங்க என்ன சொல்றாருன்னா, ஆவியை தேவன் கொடுத்தார். இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அந்த உயிர் தேவன் கொடுத்த சுவாசம், அதை தேவனிடத்துலதான் அது போய் சேரும். ஆவி அது தேவனிடத்துக்கே போகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு எல்லாம் தேவனுக்கு மகிமையாக நடந்து கொண்டு இருக்கிற நேரத்துல மண்ணானது மண்ணுக்கு திரும்புகிறதற்கு முன்பதாக, ஆவி தேவனிடத்துல போகிறதற்கு முன்பதாக நாமும் ஆத்துமாவாகிய நாமும் எங்க போக போகிறோம், அந்த தெளிவை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். எங்க போக போகிறோம்னா, ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு அவர் ஒருவரே மரணத்தை ஜெயித்து பரலோகத்துக்கு ஏறி போனவராக பிதாவின் வலது பாரசத்தில் அமர்ந்திருக்கிறவராக இருக்கிறார். வேற ஒருவரும் ஏறி போகல. அதுக்கு தான் சொல்றாரு, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்துல வாரான் என்று சொல்லி. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ நானே வழி என்று சொல்லுகிறார். ஆண்டவரே அப்பா, உம்முடைய நீரே என்னுடைய இரட்சகர், நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன், உம்மிடத்துல என் பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லி பாவத்தை அறிக்கை செய்கிற யாருக்கும் அவர் பாவ மன்னிப்பை கொடுக்கிறார், இரக்கத்துல ரட்சிக்கிறார். அவரை இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொண்டதின் நிமித்தமாக பிதாவாகிய தேவன் நம்ம மரித்தாலும் கூட நம்மை உயிரோடு கூட எழுப்பி அவருக்கு பக்கத்துல அமர செய்கிறவராகவும் இருக்கிறார். ஆக இன்னைக்கு எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை இந்த பூமியில மாத்திரம் நம்ம வாழ்ந்துட்டு எப்படியோ ஒன்று நம்ம ஒரு நாளைக்கு செத்துடுறோன்ற அந்த காம்ப்ரமைஸ்ல இல்லாம இன்னைக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தையை விசுவாசியுங்க, இந்த வேதம் சொல்லுகிறதை விசுவாசியுங்க. நம்மளை ரட்சிக்கத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மரணத்தின் மூலமாக ரட்சிக்கவே வந்தார். மரணத்தை ஜெயமாக மாற்றினவரை நாம விசுவாசிக்கிறதுக்கு நமக்குள்ள என்ன கஷ்டம் இருக்குது? நாமளும் நித்தியம் நித்தியமாய் வாழணுன்ற விருப்பம் இருந்தா நீங்க ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம இந்த வார்த்தையை இந்த வார்த்தைக்காக தேவனுக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். நம்ம ஜெபிக்கலாம். உன்னத தேவனே, இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூடவும் நீர் இடைப்படுங்க. ஆம் ஆண்டவரே, இயேசுதான் என்னுடைய இரட்சகர் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரையும் நீர் ரட்சித்து பாவங்களிலிருந்து விடுவித்து மரணத்திலிருந்து விடுவித்து ஜீவனுக்குள்ளாய் மாற்றி ஆசீர்வதிப்பீராக. உமக்கே துதிகன மகிமை. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.